தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
J M ஹபீபுல்லா தாவூதி ஹசரத் அவர்கள் தங்களுடைய சிறப்பான ஐம்பது ஆண்டு கால சேவையை பூர்த்தி செய்ததற்காக வேண்டி தற்போது கௌரவிக்கப்பட உள்ளார்கள். அருமையான தாவூதி பெருமக்களே, அல்லாஹுவின் கிருபையினால் மௌலானா J.M. ஹபீபுல்லா தாவூதி ஹசரத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐ நான்காம் ஆண்டு பட்டம் பெற்றார்கள். ஓராண்டு காலம் மட்டும் நீங்களாக மீதமுள்ள ஐம்பது ஆண்டு காலங்கள் வரை கவுந்தப்பாடி மஸ்ஜிதுர் ரஹ்மத்தின் தலைமை இமாமாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மட்டுமல்லாமல் கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களின் ஜமாத்துலமாவில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக மிகுந்த ஈடுபாட்டோடு செயல்பட்டு அதன் பலனாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இந்நாள் வரை ஈரோடு மாவட்ட ஜமாத்துலமா சபையின் தலைவராகவும் கோபி சத்தி அந்தியூர் வட்டாரத்தின் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தலைவராகவும் திறன்பட செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக ஹசரத் அவர்கள் மிகவும் எளிமையானவர்கள். அதிலும் குறிப்பாக தாவூதியாவிற்கு மிகவும் நெருக்கமானவர்கள், தாவூதியாவுடைய உஸ்தாதுமார்களுக்கு மிகவும் பிரியமானவர்கள். அத்தகைய நிலைப்பாட்டை அவர்கள் கடைசி வரை கைக்கொண்டு இப்பொழுது ஹசரத் அவர்கள் சிறப்பு செய்ய சிறப்பு செய்யப்படுகின்றார்கள். வல்லோன் அல்லாஹ் அவருடைய சேவைகளை அங்கீகாரம் செய்து கூடிய விரைவிலேயே அவர்களுக்கு நூறாண்டுகள் கழிந்த வாழ்ந்த அந்த சாதனையாளர் என்ற விருதை பெறக்கூடிய தகுதியையும் வாய்ப்பையும் வல்லமையும் வல்லோன் அல்லாஹ் வழங்கி அருள வேண்டும் என்று தாங்கள் எல்லோர் சார்பாக துவா செய்கின்றோம். வல்லோன் அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாக்களையும் கபூல் செய்வானாக. இப்பொழுது ஹசரத் அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கப்படுகின்றது. ஹசரத் அவர்களுக்கு ஷாயா அணிவித்து சங்கை செய்யப்படுகின்றது. குலு தக்பீர்.
சாதிக்க விருது விருது இங்கே இங்கே விருது அதையும் கொடுத்துருங்க கொடுத்துருங்க. இப்பொழுது ஹசரத் அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அது ஹாருன் பக்கத்தில் குலு தக்பீர். இப்பொழுது மதுரை மௌலானா அல்ஹாஜ் கே.